எனக்கு நாலு எதிரி. என் தம்பிக்கு ஒரே ஒரு வில்லன், எனக்கு நாலு வில்லன். திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா, காங்கிரஸ்.
தவெக
அது அது போய் எதுக்கு தம்பி கட்சி, அதை போய் அது தட்டி தான் கொடுக்கணும், தட்டி தான் கொடுக்கணும்.
தம்பியோட கூட்டணி சேர வாய்ப்பு இருக்கா? தம்பியோட கூட்டணி சேர
இங்க பாருங்க, அவங்களுக்கு எல்லாம் பெரியார், எனக்கு என் இனத்தின் முன்னோர்கள் எல்லாரும் பெரியார். நான் அவங்களுக்கு ரொம்ப அவங்க திராவிடர்கள், நாங்கள் தமிழர்கள். அவங்களுக்கு புரியுதா? அவங்களுக்கு அவங்க ஓட்டுக்கு காசு கொடுப்பாங்க. நான் என்ன சொல்லுவேன், அம்மா நீ நோட்டை வாங்கிட்டு ஓட்டை விற்கிறம்மா, அந்த ஓட்டை வாங்கிட்டு நாட்டை விற்கிறாமா, அது கூடாதம்மா. அம்மா எங்களுக்கு கொள்கையில ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வித்தியாசம்.
பெரியார் எதிர்ப்பு வச்சுட்டு ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
பெரியாருக்கு ஓட்டு இருக்கா? பெரியார் கோட்பாட்டை சொல்லி ஒரு நல்ல வீரமுக்க ஆண்மக்கள், அவர் பெரிய தத்துவ அறிஞர், பெரிய சாக்ரடீஸ், அவர் பெரிய எங்க இருந்தாலும் ஏங்கல்ஸ், பெரிய அரசியமா திட்டாயா அவனுக்கு போடாத அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்க ஒரு தலைவர் கண் பெரியார் பேரை சொல்லிதான் இருநூத்தி ஐம்பது வாக்கு கூட பெற முடியல ஈரோட்ல. பெரியாரை ஏத்தி பேசி இருபத்தி ஆயிரத்தி ஐநூறு வாக்கு. உனக்கு என்ன மனசு இல்ல? பெரியாரை திட்டிட்டு அவரை திட்டி விட்டு டெபாசிட் வாங்கிட்டான்னா கேவலமா போயிரும்னு அதோட நீத்திவிட்ட. எனக்கு தெரியாதா? நீ பயந்துட்டாயின்னு. நீ கள்ள ஓட்டு போடுறத தடுக்காதவன், ஓட்டு காசு கொடுக்கறத தடுக்காதவன் என் ஓட்டை சரியா எண்ணீர் வாங்கி நான் நம்பணும். தம்பி ஓ தம்பி, அதெல்லாம் பேசி நான் தான் சொன்னேன், பழைய கடப்பாரை ஈயம் பித்தால பேரிச்சம்பழத்துல போய் பேசிட்டு.